Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு website இல் எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். என்னோட website இல் போயிட்டு நீங்கள் எப்படி ஆர்டர் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு கிளியராக இதில் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐடி கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட website link வந்து இருக்கும். ஸோ அந்த website லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் தெரியும். ஸோ ஹாரா ஃபேஷன்ஸ் அப்படின்னு இருக்குது பாருங்கள். இதில் வந்து எல்லா ப்ராடக்ட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். செப்பரேட் செப்பரேட்டாகவும் நான் வந்து செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். Charms, femo beads, jelly beads, matte beads, crackle beads, watch dial, raw materials, card, earring card, அப்புறம் வந்து நெக் செயின் கார்டு, இந்த மாதிரி நான் செப்பரேட் செப்பரேட்டாக, அப்புறம் அவுரா பீட்ஸ், இது எல்லாத்துக்குமே நான் வந்து ஃபோல்டர் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் ஆல் ப்ராடக்ட் அப்படின்னு கிளிக் பண்ணாவே உங்களுக்கு வந்து அதில் எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து தெரியும். ஸோ நீங்களே பாருங்கள், இந்த மாதிரி ஆல் ப்ராடக்ட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு சார்ம்ஸு, எலாஸ்டிக் எல்லாம் வந்துடும். எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து இந்த கியர் ஒயர் வந்து 0.4 mm வேணும். ஆட் டு கார்டு வந்து பண்ணிட்டேன். ஸோ எனக்கு வந்து என்னோடய பேக்கில் வந்து அது ஆட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த பட்டர்ஃப்ளை இருக்கு இல்லையா, ஸோ அந்த பட்டர்ஃப்ளை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேணும். ஸோ அந்த பட்டர்ஃப்ளையை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பேபி பிங்க் வேணுமா, ஆனியன் பிங்க் வேணுமா அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க் பட்டர்ஃப்ளை. நெக்ஸ்ட்டு பேஜுக்கு போனீங்கன்னா அதில் பேபி பிங்க் இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து அது கொடுத்துருக்கேன். இப்போ எனக்கு ஆனியன் பிங்க் தான் வேணுன்றதுனால அதையும் நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ செலக்ட் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு ஒரு வேளை குவான்டிட்டி வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படும் இல்லையா, இங்கே ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ப்ளஸ்ஸுனா உங்களுக்கு ஆட் பண்ணிகிட்டே போகும், மைனஸ்னால் கம்மி பண்ணும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு 3 கியர் ஒயர் வேணும், ஒரு 6 பட்டர்ஃப்ளை வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை இது பண்ணிவிட்டு செக் அவுட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த பேஜ் வரும். இந்த பேஜுக்கு வந்துட்ட பிறகு உங்களுக்கு thank you message ஒன்று வரும். அப்புறம் உங்கள் நேம் போட்டுக்கணும். ஸோ இதில் வந்து உங்கள் நேமு, உங்கள் Instagram ஐடி, உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் இமெயில் ஐடி, இது நாலுமே வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் நாலுத்தில் ஏதாவது ஒன்று கம்மி பண்ணிங்க அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் ஆகாது. ஸோ கண்டிப்பாக Instagram ஐடி வந்து கேட்கும். நீங்கள் Instagram ஐடி வந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, எந்த இமெயில் ஐடிக்கு வந்து உங்களுக்கு மெசேஜ் வரணுமோ அந்த இமெயில் ஐடியை வந்து இங்கே கொடுத்துருங்க. Instagramலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபோன் நம்பருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன் நம்பர்லேயும் இப்போ எனக்கு ஆர்டர் வந்ததுக்கப்புறம் நான் உங்களை ஃபோன் நம்பரில், அப்படி இல்லைனா வந்து உங்களோட Instagram ஐடியில் இல்லை உங்கள் இமெயில் ஐடியில் எனக்கு காண்டாக்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ஷிப்பிங் அட்ரஸ் இங்கே வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். இந்த ஒரே ஒரு ஃபோல்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், டோர் நம்பர், ஸ்ட்ரீட்டு, அதுக்கப்புறம் எந்த ஊரில் இருக்கீங்க, எந்த பிளேஸு எல்லாத்தையுமே அந்த ஃபஸ்ட்டு ஃபோல்டரில் வந்து ஃபில் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு ஃபோல்டரில் வந்து பின்கோடு, அப்புறம் சிட்டி, எந்த ஸ்டேட்டு, அப்புறம் இந்தியான்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணி விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா ஆர்டர் நோட் அப்படின்னு இருக்கும். இந்த ஆர்டர் நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா அந்த ஆர்டர் நோட்டில் வந்து நீங்கள் வந்து அதில் மென்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் அந்த ஆர்டர் நோட்டை வந்து படிச்சுட்டு உங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து நான் வந்து பேக் பண்ணி உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிவிடுவேன்.
எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து இப்போ ஒரு ஜெல்லி பீடோ இல்லை ஒரு கிராக்கல் பீடோ சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஜெல்லி பீடு வந்து எனக்கு இந்த கலரில் வேணும் அப்படின்றதை கூட நீங்கள் வந்து அந்த ஆர்டர் நோட்டில் வந்து மென்ஷன் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆர்டர் நோட்டில் வந்து மென்ஷன் பண்ணால் பண்ணலாம், இல்லைனா விட்டுடலாம். ஸோ அதுக்காக தான் அந்த ஆர்டர் நோட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்கிட்ட என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ அதை வந்து அங்கே மென்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு ஆர்டர் வந்து ரிசீவ் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வந்து உங்களோட ஆர்டரை வந்து பேக் பண்ணி டிஸ்பேட்ச் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் மெத்தட். இந்த பேமெண்ட் மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கேயே கொடுத்துருக்காங்க ஆன்லைன் பேமெண்ட் தான். இதுக்கு வந்து சிஓடி வந்து அவைலபிள் கிடையாது. ஸோ கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் தான். அதில் வந்து UPI, net banking, debit card, credit card, wallet இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. உங்கள்கிட்ட யூபிஐ இருந்துச்சுன்னா நீங்கள் யூபிஐலேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். உங்களோட கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஆர்டருக்கான அமௌண்ட் வந்து வந்துடும். ஷிப்பிங் சார்ஜு, நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் பேமெண்ட் ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்ஸுக்கு வந்து போகும். ஸோ டோட்டல் அமௌண்ட்டிங் வந்து ப்ரொசீட் டு பே அப்படின்னு கொடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேமெண்ட் வந்து எனக்கு வந்து க்ரெடிட் ஆகிடும். அதே மாதிரி உங்கள் ஆர்டரும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ப்ளேஸ் ஆகிடும். ஸோ உங்கள் ஆர்டரோட நேம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் வந்து மெசேஜ் பண்ணுவேன். இந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு இந்தந்த ப்ராடக்ட்லாம் நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து உங்கள் ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணதும் நம்ம வந்து வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஐட்டம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எதனா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் இந்த கொரியரோடவே சேர்த்து நான் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா website இல் வந்து நம்ம வந்து ஆர்டர் பண்ணணும். ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய website இல் மட்டும் இல்லை, நீங்கள் யார் எந்த website இல் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் இந்த மாதிரி வந்து நீங்கள் website இல் எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஆர்டர் பண்ணுறதுக்கு. நிறைய பேர் பயப்படுறீங்க website இல் ஆர்டர் பண்ணுறதுக்கு. பயப்படவே பயப்படாதீங்க. எங்களோட பேங்க் ஐடி, எங்களோட ஃபோன் நம்பர், எங்களோட இமெயில் ஐடி, எங்களோட Instagram ஐடி எல்லாமே வந்து இந்த website இல் இருக்கும். ஸோ நீங்கள் எங்களை தாராளமாக வந்து இது மூலயமா காண்டாக்ட் பண்ணலாம். நாங்களும் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணுவோம். நம்மளோட website லேயே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயே வந்து ஆர்டர் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஒன்ஸ் website இல் ஆர்டர் பண்ணுறதை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா website இல் மட்டும்தான் ஆர்டர் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் website இல் ஆர்டர் பண்ணுறது. உங்களுக்கும் இந்த மாதிரி பிரேஸ்லெட் மெட்டீரியல்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனலில் இருக்கிற என்னோட website லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் போய் நம்மளோட website லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட எல்லா பிரேஸ்லெட் மெட்டீரியல்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.